அப்படியே உங்க செல்லை எடு.
பிரசாதத்தை லாஸ்ட் அது
இது மட்டும் பெருமாள் மட்டும் ஜூன் பண்ணி கொண்டு வந்துரு வெளியே.
அண்ணா
பெருமாள் ஜூன் பண்ணிவிடு.
அது பண்ண முடியாதுண்ணா அது.
இதில் பண்ண முடியாது.
நான் பெருசு பெருசாக பண்ணுறோம்
ஆ பண்ணலாம். தெரியாதுண்ணா, ஃபேஸ் தான் மறைக்குதுல்ல.
பேச மறைக்கிட்டு அது கை உள்ள சிலையில கை வைக்கிறது பார்க்கணும்ல.
ஆ அதா?
ஆமாம், நம்ம முகத்தை பார்த்துட்டோம்.
ஆ, இது ஒன்று எடுத்துடுறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதை
உள்ள வரது காட்டல.
இன்னும் உள்ள வரல.
ஆ
ஆ ரைட்டு பார்த்துட்டு போறா.
ஏய்
ஆ, பின்னாடி யாராவது வராளா?
அவதான்
பின்னாடி யாராவது வராளா?
பார்க்குறப்பா கேமரா பார்க்குறப்பா அவ்வளோ போயிட்டு வா வந்துட்டு அவதான் அவளாதான் ஆ அவதான்பா
போடு அப்படியே போடு அப்படியே பிடுங்க
இரு இரு.
எத்துட்டாளா ஆ
போ பிக்கிறா
போடு.
உருவிட்டான்.
பிக்கிறா.
அவ்வளோ போயிட்டப்பா.
மாறல மாறல.
ஐயோ ஐயோ.
அப்படியே உங்க செல்லை எடு.
பிரசாதத்தை லாஸ்ட் அது.
இது மட்டும் பெருமாள் மட்டும் ஜூன் பண்ணி கொண்டு வந்துரு வெளியே.
அண்ணா
பெருமாள் ஜூன் பண்ணிவிடு.
அது பண்ண முடியாதுண்ணா அது.
இதில் பண்ண முடியாது.
நான் பெருசு பெருசாக பண்ணுறோம்
ஆ பண்ணலாம். தெரியாதுண்ணா, ஃபேஸ் தான் மறைக்குதுல்ல.
பேச மறைக்கிட்டு அது கை உள்ள சிலையில கை வைக்கிறது பார்க்கணும்ல.
ஆ அதா?
ஆமாம், நம்ம முகத்தை பார்த்துட்டோம்.
ஆ, இது ஒன்று எடுத்துடுறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதை
உள்ள வரது காட்டல.
இன்னும் உள்ள வரல.
ஆ
ஆ ரைட்டு பார்த்துட்டு போறா.
ஏய்
ஆ, பின்னாடி யாராவது வராளா?
அவதான்
பின்னாடி யாராவது வராளா?
பார்க்குறப்பா கேமரா பார்க்குறப்பா அவ்வளோ போயிட்டு வா வந்துட்டு அவதான் அவளாதான் ஆ அவதான்பா
போடு அப்படியே போடு அப்படியே பிடுங்க
இரு இரு.
எத்துட்டாளா ஆ
போ பிக்கிறா
போடு.
உருவிட்டான்
பிக்கிறா.
அவ்வளோ போயிட்டப்பா
மாறல மாறல.
ஐயோ ஐயோ.